Hello friends, welcome back to my channel enulagamenveedu. இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் மண்டே எங்களுக்கு நாள் எப்படி போனதோ அதை தான் வந்து நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். 2-3 நாளாகவே வந்து த்ரோட் பெயின் ரொம்ப அதிகமாக இருந்தது. ஸோ அதனாலவே வந்து எடுத்து வச்ச வீடியோஸ்லாம் கூட என்னால் அப்லோட் பண்ண முடியல. இதுக்கப்புறமா கண்டினியூஸாக நான் அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். இப்போ டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மார்னிங் 6:30 ஆகிட்டுருக்கு. நான் மட்டும் தான் எழுந்திருக்கேன். ஹஸ்பண்ட், பாப்பா, அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு குட்டி பையன் கெஸ்ட்டு வந்திருக்கான். ஸோ அவங்க 3 பேரும் தூங்கிட்டு தான் இருக்காங்க. அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா சண்டே ஈஸ்டர். ஸோ ரொம்ப ஹெவியான லன்ச் அண்ட் டின்னர். ஸோ அதனால் இன்றைக்கி வந்து அவுட்டிங்லாம் நாங்கள் வெளியில் போகிற பிளான். ஈஸ்டருக்கு நாங்கள் வெளியில் போகலை. அவுட்டிங் போகிறதுனால இன்றைக்கி கொஞ்சம் டக்குன்னு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் சிம்பிளாக முடிச்சுக்கலான்னு பார்த்தா, என்னென்னு பார்த்தீங்கன்னா முந்த நாள் ஈஸ்டருக்கு வந்து சாதம் வடிச்சப்போ கொஞ்சம் மிஞ்சிடுச்சு. ஸோ அது வந்து பழைய சாதம் சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு வச்சாச்சு. அதுக்கு வந்து சைடிஷ் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த சோயா சங்க்ஸ் வச்சு ஃப்ரை மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பால் காய்ச்சி வச்சுருக்கேன். ஸோ குழந்தைங்களுக்கு வந்து ப்ரெட் டோஸ்ட் மாதிரி பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சோயா சங்க்ஸ் ஃப்ரைக்கு வந்து கொஞ்சமாக ஹாட் வாட்டர் வச்சுட்டு அதில் வந்து சோயா சங்க்ஸை வந்து போட்டுட்டு ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் நம்ம அப்படியே வந்து அதில் கொதிக்க விட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா கரெக்டாக 2 மினிட்ஸ் தாங்க. அதுக்கு மேலே கொதிக்க விட்டிங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் உள்ளே உறிஞ்சிக்கிட்டு ஒரு மாதிரி ஆகிடும். ஸோ 2 மினிட்ஸ் மட்டும் டக்குன்னு கொதிக்க விட்டு இறக்கிடுங்க. இறக்கிட்டு அதை நல்லா வடிகட்டி எடுத்து ஒரு பிளேட்டுக்கு சேஞ்ச் பண்ணிடுறேன். நல்லா வெந்துட்டு ஸோ இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இது கூட வந்து வெங்காயம், தக்காளி இது மட்டும் தான் நான் எடுத்துக்க போகிறேன். ரொம்ப ஹெவியாலாம் வந்து கிரேவி மாதிரிலாம் ரெடி பண்ணலை, டக்குன்னு ஒரு ஃப்ரை மட்டும் தான். ஸோ ஒரு பேன் வச்சுட்டு ஆயில் ஊற்றிட்டு ஆயிலில் வந்து வெங்காயத்தை மட்டும் வதக்கிக்கிறேன். வெங்காயம் சீக்கிரமாக வதங்குறதுக்காக அது கூட வந்து கொஞ்சமாக சால்ட் வந்து ஆட் பண்ணிக்க போகிறேன். ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 மினிட்ஸ் வெங்காயம் வந்து நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக வர அளவுக்கு நல்லா வதக்கிக்க போகிறேன். வதக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து ஒரு 2 தக்காளி கிட்ட வந்து பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து ஆட் பண்ணிக்க போகிறேன். ஆட் பண்ணதுக்கப்புறமா தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நல்லா மசிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு வந்து நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம மசாலாஸ் எல்லாமே வந்து ஆட் பண்ண போகிறோம். மசாலாஸ் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும், அதுக்கப்புறமா உங்களோட காரத்துக்கு தேவையான அளவுக்கு வந்து நம்ம மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு குட்டி ஸ்பூனில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய் தூள் வந்து ஆட் பண்ணிக்க போகிறேன். ஆட் பண்ணிவிட்டு அதையும் வந்து நல்லா வந்து இதில் வதக்கிக்க போகிறேன். வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம சோயா சங்க்ஸ் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் இந்த மசாலாஸ் எல்லாம் அது மேலே கோட் ஆகுற மாதிரி வதக்கி எடுத்துக்க போகிறேன். நான் எப்படி செய்கிறேன் அப்படின்றத பாருங்கள்.
soya chunks fry வந்து ரெடி ஆகிடுச்சு. இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா குழந்தைங்க எழுந்ததுக்கப்புறமா பிரேக்ஃபாஸ்ட் வந்து சூடாக ரெடி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அதுக்கு இடையில அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா க்ளீனிங் ஒர்க்லாம் சிலதெல்லாம் முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன் வீட்டில். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த டிவி LCD TV கிட்ட க்ளீன் பண்ணுறப்போ உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணலான்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா ஒரு வியூவர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, அதோட டிவி ஸ்க்ரீன் வந்து எப்படி நீங்கள் க்ளீன் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு. எப்போவுமே வந்து நான் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ப்ரெஷ் மாதிரி இருக்கும்ல, க்ளீனிங் ப்ரெஷ், அதை யூஸ் பண்ணி வந்து ஃபுல்லாக டஸ்ட்லாம் அடித்து விட்டுருவேன். கீழே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இதெல்லாம் ஈர துணி வச்சு துடைக்க முடியாது, இதெல்லாம் எலக்ட்ரானிக் ஐட்டமில். ஸோ அதனால டஸ்ட் மட்டும் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா டிவிக்கு பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துலையுமே வந்து டஸ்ட்டு வந்து படியும். ஸோ அந்த இடத்துலையுமே வந்து எப்போவுமே ஒன்ஸ் வந்து க்ளீன் பண்ணுறப்ப அந்த இடத்துலையும் டஸ்ட்டு இருந்தாலும் இல்லைனாலுமே வந்து இந்த மாதிரி ப்ரெஷ் வச்சு ஒரு வாட்டி தட்டி விடுவேன். அந்த மாதிரி தட்டி விடுறப்ப ஏதாவது டஸ்ட் இருந்தாலும் அதுவுமே நல்லா ரிமூவ் ஆகி வந்துடும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இப்போ டஸ்ட்லாம் வந்து மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஸ்க்ரீன் மேலே தெரியாது, மைன்யூட்டாக குட்டி குட்டியாக வந்து மேலே ஆனால் படிஞ்சிருக்கும். ஸோ அந்த டஸ்ட்லாம் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு மைக்ரோ ஃபைபர் கிளாத், ஈரம் இல்லாத ஒரு மைக்ரோ ஃபைபர் கிளாத் எடுத்துகிட்டு அதை வந்து சும்மா நார்மலாக வந்து மேலாப்பில் ஃபஸ்ட்டு தொடச்சிக்க போகிறேன். கிட்ட கொண்டு போகிறப்ப உங்களுக்கு தெரியுது பாருங்கள், ஒயிட் கலரில் மேலாப்பில் அப்படியே வந்து கை வச்ச மாதிரி. ஏன்னா அப்பப்போ வந்து இந்த மாதிரி நான் கையை வச்சு நம்ம டிவி திருப்பிலாம் விடுவோம்ல, ஸோ அந்த கையை வச்செல்லாம் கூட படிஞ்சிருக்கும். நார்மலாக வந்து ஃபஸ்ட்டு ஒரு மைக்ரோ ஃபைபர் ஈரம் இல்லாத துணி வச்சு தொடச்சி விட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த கார்னர்ஸ்லலாம் வந்து துடைக்கிறதுக்காக இயர்பட்ஸ் வச்சு கார்னர்ஸ்லாம் இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணுறப்ப அங்கே ஏதாவது டஸ்ட் படிஞ்சிருந்துச்சுன்னா அந்த பட்ஸில் வந்து எல்லாம் எடுத்துக்கிட்டு வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம வந்து ஸ்க்ரீன் க்ளீனர் வச்சு துடைக்க போகிறோம். இப்போ அந்த பட்ஸை எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல வீடியோவில், பட் ஆனால் லைட்டாக அது மேலே வந்து டஸ்ட் வந்து படிஞ்சிருக்கு பாருங்கள். அதுக்கப்புறமா ஸ்க்ரீன் க்ளீனர் வச்சு மேலே வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கிட்டே வந்து நம்ம அதுக்கான ஒரு துணி இருக்குது துடைக்கிறதுக்கு, ஸ்க்ரீன்லாம் துடைக்கிறதுக்கு. ஸோ அந்த துணி வச்சு தான் இப்போ நான் வந்து தொடச்சி விட போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா லேப்டாப் தென் மொபைல் அக்சசரிஸ்லாம் இருக்கிற கடையில் வந்து கிடைக்கும் இந்த ஸ்க்ரீன் க்ளீனரும் இந்த துடைக்கிற துணியும். இது வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. அதை வச்சு நான் இப்போ வந்து தொடச்சி விட போகிறேன். இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே துடைக்கிறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா இன்னொரு மெத்தடு கூட நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். அந்த துணியில் வந்து ஃபஸ்ட்டு ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா தொடச்சி பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு ஈஸியாக வந்து துடைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த மெத்தடும் நான் ஃபாலோ பண்ணப்போ எனக்கு வந்து இந்த வாட்டி தாங்க ஒர்க் அவுட் ஆனிச்சு. நல்லா வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் துடைக்கிறப்ப ஈஸியாக வந்து துடைக்கிற மாதிரி இருந்தது. ஸோ நான் தொடச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா திருப்பி அகெயின் வந்து ஒரு மைக்ரோ ஃபைபர் கிளாத் வச்சு மேலாப்பில் திருப்பி அகெயின் ஒன்ஸ் வந்து அது ஈரம் இல்லாமல் டஸ்ட் இல்லாமல் நல்லா க்ளீனாக இருக்கிற மாதிரி இருக்கணும் அந்த துணி, அது மாதிரி வச்சு நான் தொடச்சி விட்டுற போகிறேன். தொடச்சி விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். இந்த மாதிரி தான் வந்து நான் ஒரு 2 வீக்ஸ் ஒன்ஸாவது கண்டிப்பாக வந்து டிவி கிட்டே இருக்கக்கூடிய இந்த யூனிட் எல்லாத்தையுமே வந்து நல்லா க்ளீன் பண்ணி விடுவேன்.
ஸோ ஒரு வியூவர் ஒருத்தவங்க LCD screen வந்து டிவியோட ஸ்க்ரீன் எப்படி க்ளீன் பண்ணுறீங்கன்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இப்போ வந்து இந்த கிளிப்பிங்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குழந்தைங்களாம் எழுந்துட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நான் பிரேக்ஃபாஸ்ட் இப்போ ரெடி பண்ணணும். நான் பிரெட் டோஸ்ட் வந்து எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு நான் நிறைய vlogsல வந்து காட்டியிருக்கேன். ஸோ அதனால வந்து இந்த வாட்டி கிளிப்பிங்ஸ் எதுவும் ஆட் பண்ணலை. இப்போ டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 o'clock கிட்ட ஆகிட்டு அவுட்டிங் போகணும் கிளம்புங்கன்னு சொன்னதுக்கு ரெண்டு பேரும் ஸ்வீட் கொடுத்தா தான் கிளம்புவோன்னு சொல்லிட்டு டிவி பார்த்துட்டு அடம் பண்ணிட்டு உட்காந்துருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த ஸ்வீட் பாக்ஸ் எடுத்துகிட்டு வந்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூரில் வந்து ஃபேமஸான ஷாப்புங்க, பாம்பே ஸ்வீட்ஸ்ன்னு சொல்லிட்டு. நீங்கள் தஞ்சாவூரில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சந்திரகலா சூரியகலா தான் ஃபேமஸ்ஸு. பட் ஆனால் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா லட்டு, அங்கே வந்து ஒரு லட்டு, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அசோகா, அது ரெண்டு வந்து எனக்கு ரொம்ப ஃபேவரெட்டாக அந்த கடையில் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் ஹஸ்பண்ட் வந்து இப்போ அந்த குட்டி பையனை வந்து அழைச்சிட்டு வரணும், சம்மர் லீவுக்கு வந்து அழைச்சிட்டு வரலான்னு சொல்லிட்டு போயிருந்தப்ப அப்போ வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. சாட்டர்டே நைட்டு கிளம்பி சண்டே வந்தாங்க. பட் ஆனால் அன்றைக்கி ஃபுல்லாகவே வந்து ஈஸ்டர்ன்னு சொல்லிட்டு சர்ச்சுக்கு போனோம், சிக்கன் அந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிட்டுட்டு இருந்தனால அன்றைக்கி ஃபுல்லாக அந்த ஸ்வீட்டை யாருமே நினச்சி கூட பார்க்கல. இப்போ வந்து கரெக்டாக வந்து ஞாபகம் வந்துட்டு சரி கேட்டு ரொம்ப அடம் பண்ணனால சரி எடுத்து கொடுப்போன்ட்டு எடுத்துகிட்டு வந்தேன். ஆளுக்கு வந்து ஒரு லட்டு கொடுத்துட்டு நானும் இப்போ லட்டு தான் சாப்பிட போகிறேன். ஏன்னா என்னோட ரொம்ப ஃபேவரெட்டு இந்த லட்டு, அதுக்கப்புறம் தான் அசோகா. அந்த லட்டு பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து தஞ்சாவூருக்கு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக பாம்பே ஸ்வீட் ஸ்டால் வந்து பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாண்ட்லேயே இருக்கும். அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா சந்திரகலா சூரியகலா இது ரெண்டு தான் ரொம்ப ஃபேமஸ், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்பாங்க. பட் ஆனால் எனக்கு வந்து அது ரொம்ப ஸ்வீட் அதிகமாக இருக்கிறனாலயா என்னன்னு தெரியல, எனக்கு வந்து அது கொஞ்சம் வந்து திகட்டுற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு நான் வேணான்ருவேன். எப்போவுமே இந்த லட்டு தான் கேட்பேன். பாப்பா வந்து நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிட்டுட்டே டிவி பார்த்துட்ருக்கா. இதுக்கப்புறமா ரெண்டு பேரையும் நான் கிளப்பணும். கிளப்பி இப்போ டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா 11:20 ஆகிட்டு இப்போ தான் நாங்கள் கிளம்புறோம் வீட்டிலேருந்தே. எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல, செம்ம வெயில். இப்போ வீட்டுக்குள்ளேயே பாருங்கள் எப்படி ஸ்வெட் ஆகிட்டு இருக்குன்னு, அவ்வளவு வந்து வேர்க்குதுங்க. இங்கேருந்து நாங்கள் எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு வந்து ஆதார் கார்டு எடுக்கிறதுக்காக தான் இப்போ மெயினாக போகிறோம். ஆலந்தூரில் இருக்கக்கூடிய இ-சேவை மையத்தில் வந்து ஆல்ரெடி வந்து நாங்கள் விசாரித்து வச்சுருந்தோம், அங்கே வந்து எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் இப்போ நாங்கள் அங்கே போகிறோம். அங்கே போயிட்டு அவளுக்கு எடுக்கணும். அதுக்கப்புறமா எங்களுக்கு வந்து இன்னும் ஸ்மார்ட் கார்டு வந்து அப்ளை பண்ணது எங்களுக்கு இன்னும் டாக்குமெண்ட்ஸ்லாம் வெரிஃபை கரெக்டாக ஆகவே இல்லை. ஸோ அதுக்கும் திருப்பி ரீ அப்ளை பண்ணணும். போய் அதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து என்ன பிளான் அப்படின்னா அந்த குட்டி பையனை வந்து அழைச்சிட்டு வந்திருந்தோம்னா அவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே ஜீன் தான் அவங்க அம்மா கொடுத்து விட்டுருக்காங்க. ஸோ அதனால வந்து சம்மருக்கு ஜீனே போட்டு விட்டுட்டு இருக்க முடியாத. ஸோ ரெண்டு ட்ராக் ஷூட் அந்த மாதிரி டிஷர்ட் ஏதாவது எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா சரவணா ஸ்டோர் போயிட்டு பாப்பா என்ன பண்ணிட்டான்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் கிளம்புனோடனே அவள் வந்து ஏறி பின்னாடி உட்காந்துக்கிட்டு நான் பின்னாடி தான் உட்காருவேன் அப்படின்னு சொல்லிட்டா. முன்னாடி வந்து அவனையும் உட்கார வைக்க முடியாது. இப்போ 3 பேரும் பின்னாடி உட்கார மாதிரி ஆகிட்டு ரொம்ப சேஃப்டியாக பார்த்து ட்ரைவ் பண்ணிட்டு வர மாதிரி ஆகிட்டு நாங்கள் இங்கேருந்து கிளம்பி அங்கே போய் சேர்கிறதுக்கு ஒரு 12 o'clock கிட்ட ஆகிட்டு நாங்கள் ஒர்க் முடிச்சுட்டு கிளம்புறப்ப பார்த்தீங்கன்னா 2 o'clock madam வந்து ஒர்க் பண்ணி அவங்களுக்காக தான் மெயினாக போனது ஆதார் கார்டு எடுக்கணும்னு. பட் ஆனால் இவங்க வந்து ஆதார் கார்டு ஆஃபீஸ்லேருந்து வெளியில் வெளியில் ஓடலாம் கிளம்பலாம் கிளம்பலான்ட்டு ஒரே ஆர்ப்பாட்டம். உள்ளே போனதுலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவளுக்கு ஆதார் கார்டு எடுக்கிற மாதிரி ஆகிட்டு, ஃபோட்டோவுக்கு நில்லுடினா நிற்கவே மாட்டேன்ட்டா. கஷ்டப்பட்டு எப்படியோ எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு அடுத்து இங்கேருந்து நேராக எங்கே போக போகிறோன்னு பார்த்தீங்கன்னா போரூர் சரவணாக்கு தான். இப்போவே வந்து பார்த்திங்கன்னா டைம் வந்து 2 o'clock ஆகிட்டு, எனக்குமே வந்து சிலதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணணும். ஸோ கண்டிப்பாக லேட் ஆகிடும். ரெண்டு வாண்டுகளும் வந்து பசிக்குதுன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி ஓகே, போகிற வழியிலே வந்து லஞ்ச் முடிச்சிடலான்னு சொல்லிட்டு டிஎல்எஃப்க்கு ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சேலம் ஆர்ஆர் பிரியாணின்னு சொல்லிட்டு ஒரு ஷாப் இருக்குது. அந்த ஷாப்புக்கு தான் இப்போ வந்து நாங்கள் லஞ்சுக்கு போகிறோம். இதுக்கு முன்னாடி நாங்கள் போனதே இல்லை. பட் ஆனால் நிறைய பேர் வந்து சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம் இந்த ஷாப்பில் வந்து பிரியாணி நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு. அதனால இந்த வாட்டி வந்து அங்கே ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு நாங்கள் போயிருந்தோம். நாங்கள் என்னென்ன ஆர்டர் பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா மட்டன் பிரியாணி, சிக்கன் 65 பிரியாணி, அதுக்கப்புறம் ஒரு ஆஃப் தந்தூரி. அது டேஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் 65 பிரியாணி வந்து நல்லாவே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. ஒரு 4 பீசஸ் உள்ளே வச்சுருந்தாங்க. அதே மாதிரி வந்து ஒரு எக் வந்து இருந்தது. மட்டன் பிரியாணி வந்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு சொல்கிற அளவுக்கு இல்லை, ஓகே தான். பட் ஆனால் ஒரு ரெண்டே ரெண்டு பீசஸ் தான் வந்து மட்டன் பீசஸும் இருந்தது. அதுவுமே வந்து ரொம்ப அன்சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் எனக்கு. அதுக்கப்புறம் அதுலேயும் வந்து ஒரு எக் இருந்தது. ஸோ 2 எக்கையும் வந்து ஆளுக்கு பாதி பாதி இருக்கிற மாதிரி ஆஃப் ஆஃபாக வந்து ஷேர் பண்ணிக்கிட்டோம். அதுக்கப்புறமா இப்போ நாங்கள் அங்கே வந்து சாப்பிட்டுட்டு இப்போ நேராக அடுத்து வந்து எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா போரூர் சரவணாவுக்கு தான். இங்கேருந்து ஒரு ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ்லேயே வந்து அங்கே ரீச் ஆயிடலாம். அங்கே போயிட்டு ஃபஸ்ட்டு வந்து அந்த பையனுக்கு வந்து 2 ட்ராக் ஷூட், அதுக்கப்புறம் டிஷர்ட் எடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவனுக்கு இன்னர்வியர்ஸ்லாம் எதுவுமே இல்லை, ஸோ அதுவுமே எடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வீட்டுக்கு தேவையான பொருட்கள் சிலதெல்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. ஆர்கனைஸ் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், அந்த மாதிரி சில ஐடியாஸ்லாம் வந்து வச்சுருந்தேன். ப்ராடக்ட்ஸ் இருந்ததுன்னா வாங்கலாம்னு சொல்லிட்டு போனேன். பட் ஆனால் நான் நினச்சிட்டு போனால் நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து அங்கே அவைலபிளாக இருந்தது. எல்லாமே வந்து ஒரே இடத்துல வாங்கிட்டேன். ஆல்ரெடி வந்து நீங்கள் ஒரு வீடியோ வந்து பார்த்துருந்துருப்பீங்க. போரூர் சரவணா ஸ்டோரில் வந்து நான் வாங்கினேன் கிச்சன் அந்த கவர்ஸ்லாம் வந்து கிரைண்டருக்கு, மிக்சிக்கு அதெல்லாம் வாங்கியிருந்தேன். ஸோ அதெல்லாம் கூட ஒரு ஷாப்பிங்கெல்லாம் போட்டிருந்தேன் மண்டே அன்றைக்கே. இன்னும் வந்து ஒரு டெக்கரேஷன் பீசஸ்லாம் வாங்கினேன். அந்த செட்டு வந்து நான் போடலை, அது தனியாக போடலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன் அந்த வீடியோ.
அதை வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்து அடுத்து வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ நாங்கள் வீட்டுக்கு வந்தப்போ டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா 6:20 ஆகிட்டு இருந்தது. பாப்பா வந்து வீட்டுக்குள்ளே வரவே மாட்டேன்ட்டா. என்னடா அப்படின்ட்டு பார்த்தா நாங்கள் பர்ச்சேஸ் போயிருந்தப்போ வந்து ஒரு பேஸ்கெட் ஒன்று வாங்கிட்டு வந்தோம். அந்த பேஸ்கெட்டை வச்சுட்டு நேராக மாடி கோடிட்டா விளையாடுறதுக்கு. நான் வரவே மாட்டேன் வீட்டுக்குள்ளேன்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு அந்த பேஸ்கெட்டை நான் அவகிட்டேருந்து வாங்கிட்டு வீட்டுக்குள்ளே வந்து அழைச்சிட்டு வர மாதிரி ஆகிட்டு
டக்குன்னு அந்த குட்டி பையனுக்கு நாங்கள் என்னென்ன வாங்கிட்டு வந்தோமோ அதை வந்து காட்டிடுறேன். அவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 3/4 லோயர் வந்து எடுத்திருந்தோம். ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா பனியன் கிளாத் தான். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலரில் சைடில் வரும், இன்னொன்று வந்து க்ரீன் கலர். ரெண்டுமே நேவி ப்ளூ கலர் தான். சைடில் இருக்க கலர் மட்டும் தான் டிஃப்ரென்ஸு. ரெண்டுமே வந்து சேம் குவாலிட்டியான கிளாத்து தான். பட் ஆனால் ரேட் வந்து டிஃபருங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இதோட ரேட் வந்து 220 ருபீஸ். அந்த க்ரீன் கலரோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 176 ருபீஸ் தான். ஏன் அப்படி டிஃப்ரென்ஸ்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட் கலர் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா சைடில் வந்து ஒரு பேக்கெட் ஒன்று இருந்தது. ஸோ அந்த பேக்கெட்டுக்காக மட்டும்தான் ரேட்டுன்னு எனக்கு தோணுச்சு.
அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு டிஷர்ட் ஒன்று எடுத்திருந்தோம். அந்த டிஷர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலர். அதோட டிசைன் வந்து அப்படியே ஒரு ஓவர்வியூ வந்து பாருங்கள். நெக் வந்து ரவுண்ட் நெக்கு, ஸ்லீவ்ஸ் கிட்டேயும் அதுக்கப்புறம் நெக் கிட்டேயும் வந்து ஒயிட் கலர் வரும். இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 168 ருபீஸ். இந்த ரேட்டு வந்து ரொம்பவே வந்து அஃபோர்டபுள் தாங்க. குவாலிட்டியாகவும் இருந்தது. ஸ்டிச்சிங்கும் வந்து உள்ளே வந்து டபுள் ஸ்டிச் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த குட்டி பையனுக்கு வந்து இனவியர்ஸ்லாம் சிலதெல்லாம் எடுத்திருந்தோம். 2 பனியன் எடுத்தோம். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ரேட்டு ரெண்டுக்குமே டிஃபர் ஆகுது பாருங்கள். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா 57 ருபீஸ், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா 62 ருபீஸ். அந்த மாதிரி ஒவ்வொருதுமே வந்து ரேட்டு அந்த கலர் அந்த மாதிரி தாங்க. சேம் பனியன் கிளாத் சேம் பிராண்டாக இருந்தால் கூட நம்மளுக்கு வந்து கலருக்கு ஏற்ற மாதிரி ரேட் வந்து டிஃபர் ஆகுது. அதுக்கு அடுத்ததாக ஒரு 2 ட்ரௌசர்ஸ் வந்து எடுத்தோம். அதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஈச் பீஸ் வந்து 48 ருபீஸ். பாப்பா வந்து அதுக்கப்புறம் வந்து அவளுக்கும் வேணும்னு சொல்லிட்டு ரொம்ப அடம் பண்ணா. அதனால அவளுக்கும் வந்து ஒரு 3 ட்ரௌசர்ஸ் வந்து எடுத்தோம். 3 வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கிட்டேன், அவ்வளோதான். மற்றபடி டிசைன் எல்லாம் சேம் தான். அதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஈச் பீஸ் வந்து 46 ருபீஸ். இது மட்டும்தான் குழந்தைங்களுக்காக வாங்கினது. இது இல்லாமல் சில வீட்டுக்காக வாங்கின சில திங்ஸ்லாம் வந்து தனியாக ஒரு ஷாப்பிங் வீடியோவாக ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். அது இல்லாமல் இன்னும் வீட்டுக்கு டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக வாங்கின சில திங்ஸ்லாம் வந்து ஷாப்பிங்கெல்லாம் போடுறதுக்கு நான் வீடியோவாக எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அது வந்து அடுத்து வந்து வாய்ஸ் ஒர்க் கொடுத்து அப்லோட் பண்ணுறேன். அதுக்கப்புறமா வந்து இப்போ குழந்தைங்களுக்கும் எனக்கும் வந்து பாதாம் மில்க் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். ஹஸ்பண்ட்க்கு வந்து பார்த்திங்கன்னா டீ போட்டாச்சு. ஸோ அவங்களுக்கு தலைவலிக்குது, டீ வேணும்னு கேட்டாங்க. ஸோ அவங்களுக்கு போட்டாச்சு. இப்போ வந்து எல்லாம் மாடியில் உட்காந்துருக்காங்க. ஸோ அங்கே போயிட்டு எல்லாருக்கும் கொடுத்துட்டு பாப்பாவுக்கு பிஸ்கட்லாம் கொடுத்துட்டு அவளை சாப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறம் நைட் டின்னருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தோசை அண்ட் சட்னி மட்டும்தான். அதோட நைட் நாள் வந்து எங்களுக்கு இப்படி தான் போனது. பாப்பா வந்து என்ன பண்ணுறான்னு பாருங்கள். நாங்கள் ஷாப்பிங் போயிருந்தப்போ வந்து ஒரு பேஸ்கெட் ஒன்று வாங்கினான்னு சொன்னால அந்த பேஸ்கெட்டை வந்து எடுத்து வச்சுட்டு நான் துணி காய போடுறதுக்கு யூஸ் பண்ணுற கிளிப்ஸ்லாம் வந்து ஒரு கப்பில் போட்டு வச்சுருந்தேன் மாடியில். அதை வந்து எடுத்து அவள் அந்த பேஸ்கெட்டுக்குள்ளே கொட்டி வச்சுட்டா. இதுவுமே வந்து ஒரு நல்ல ஐடியான்னு தோணுச்சு. பட் ஆனால் அவள் விளையாடுறேன்னு சொல்லிட்டு உடச்சிருவா, கண்டிப்பாக நம்ம கேட்டோன்னு தரமாட்டா. எப்படியாவது அவகிட்டேருந்து இதை மேலே எடுத்து வைக்கணும். இது வந்து பார்த்தோன்னே இந்த பேஸ்கெட்டை பார்த்தோன்னே டக்குன்னு ஒரு ஐடியா வந்துச்சு. என்னோடய நாத்தனாருக்கு வந்து நெக்ஸ்ட் மந்த் வந்து குழந்தை பிறக்க போகுது. ஸோ அவங்களுக்கு வந்து இதுக்குள்ளே வந்து பேபி கேர் ப்ராடக்ட்ஸ் வந்து வாங்கி போட்டு உள்ளே வந்து போட்டுட்டு கிஃப்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா வந்தது. இது உடைக்காமல் இன்னைக்கு வரைக்கும் இருந்துச்சுன்னா நைட்டு தூக்கி பீரோவில் வச்சிட வேண்டியதான். இல்லை அப்படின்னா நெக்ஸ்ட் மந்த் போகிறதுக்குள்ளே கண்டிப்பாக வந்து எங்கள் நாத்தனாருக்கும் இது மாதிரி ஒரு பேஸ்கெட் ஒன்று வாங்கணும். இந்த மாதிரி தாங்க எங்களுக்கு அன்றைக்கி நாள் ஃபுல்லாக போனது. ரொம்ப சிம்பிளாக எங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்லா ஹாப்பியாக நாங்கள் என்ஜாய் பண்ணோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் my videos friends. Bye.